எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மகா பெரியவாளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதாவது 71வது பீடாதிபதியாக ஒருத்தர் இப்போ நியமிக்கப்பட்டிருக்கார். ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச ஆதிசங்கரர், இது 2500 வருஷங்களாக பிரிட்டிஷ் காலத்திலேருந்தே இது நடந்துக்கிட்டு இருக்கு. பட் நமக்கு நன்னா தெரிஞ்சது இப்போ தான் ஆதிசங்கரர். அந்த மாதிரி ஆதிசங்கரர் கதைகளாக நிறையா பேருக்கு தெரியும். ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், எல்லாருக்கும் முன்னாடி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், அவரை மறக்கவே முடியாது. மகாபெரியவா அவளுடைய வம்சமாக வந்துக்கிட்டே இருக்கா ஜெயேந்திர சரஸ்வதிகள். அவர் போனதுக்கப்புறம் விஜயேந்திர சரஸ்வதிகள். இப்போ அவருக்கு அப்புறமா வந்துட்டு அவருடைய பெயரிலேயே, இவருடைய உண்மையான பெயர் கணேசன், இவர் ஆந்திராவிலிருந்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறா எல்லாரும். இவருடைய பெயரையே இவருக்கு அதாவது சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி இவர் பெயரையே அவர் வச்சுக்கின்ற இந்த பீடாதிபதியாக அவர் பொறுப்பேற்றுக்கின்றிருக்கார். அத்தனை புண்ணியம், அவ அம்மா எத்தனை ஜென்ம புண்ணியம் பண்ணினாலோ அந்த வயத்தில் வந்து இவர் பிறந்திருக்கார். பிறந்து இவருடைய பெயரில் இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் இவர் மடத்தில் இருக்கார் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் அதை கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன ஒன்றை வியாழக்கிழமை அன்னைக்கு இவர் அங்கே வந்துட்டு மடத்துடைய பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கார். அதற்கான பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ரொம்ப நன்னா அதை பார்த்தவா எல்லாருமே ரொம்ப புண்ணியம் பண்ணுறக்கா. இப்போ எல்லாரும் முடிஞ்சு அங்கே இருக்கிறவா தயவு பண்ணிட்டு காஞ்சிபுரத்தில் போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்தேன்னாக்க, ஏன்னா இவருடைய பெயர் இருக்கிறதுனால உடம்பெல்லாம் சிலுக்கிறது. அவருடைய பெயரில் இவர் எவ்வளவோ புண்ணியம் பண்ணிருக்கார். அதனால தான் அதாவது பிரம்மச்சாரியம் அப்படிங்கிறது வேற, சன்னியாசிங்கிறது வேற. பிரம்மச்சாரியம்னா நம்ம பூணல் போட்டுக்கலாம், சன்னியாசினா பூணல் போட்டுக்கப்படாது. அதுக்கப்புறம் அவள் அந்த இடுப்பில் அருணாக்கொடி கட்டிப்ப பார்த்தீங்களா, அந்த அருணாக்கொடி கட்டிக்கப்படாது. ஸோ அவள் ஒன்று ஒன்றா அந்த புழையில போய் அந்த குளத்துல போய் ஒன்று ஒன்றா அந்த தண்ணியில் விட்டுட்டு அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் அதை எல்லாமே பண்ணி தண்டத்தை அவர் கையில் கொடுத்து ரொம்ப நன்னா அந்த பூஜையெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் கேட்கறதுக்கும் இந்த மாதிரி பார்க்கறதுக்கும் ரொம்ப நன்னா இருக்குது. மகாபிரியவாளுடைய ஆசீர்வாதத்தோட வந்து அவருடைய குழந்தையாகனே வச்சுக்கலாம் நம்ம, அவருடைய வம்சம் இவர். அதாவது காஞ்சி காமாட்சி அவள் நன்னா அவளை இன்னும் ஆசீர்வாதத்தோட ரொம்ப வருஷத்துக்கு வச்சுக்கிண்டு இந்த உலகத்தை அவ கட்டி காப்பாற்றணும். ஸோ அதனால நீங்கள் எல்லாரும் தயவு பண்ணி இந்த ஹரஹரசங்கர ஜெய ஜெயசங்கரன் உங்கள் ஆற்றுலேயே முடிஞ்சால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ ஒரு நாளைக்கு அத்தனை தடவை சொல்லுங்கோ. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சந்திரசேகருக்கு அப்புறமா இவர் வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு இருந்தார். அது கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவரால் நியமிக்கப்பட்டு அவள் இப்போ அவருக்கு இப்போ எபோ 65 நினைக்கிறேன், 65 வயசு கிட்ட ஆயிடுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ இதுக்கப்புறமா இப்போது இந்த கணேசன் அப்படிங்கிறவர் இவர் ஆந்திராவில் இருக்கார் அப்படின்னு சொல்லிக்கின்றிருந்தா இவருக்கு ஒரு தங்கை இருக்கா. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்க, அம்மாக்கு கர்மா பண்ணுறதுக்கு மட்டும்தான் இவர் போகலாம், அப்பாக்கு கர்மாக்களுக்கெல்லாம் இவர் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவாளுடைய ஒரு இது ஒன்று இருக்குது. அதை நீங்கள் பார்த்தேன்னா எத்தனை ஒரு பெரிய விஷயம்னு பாருங்களேன். அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு சக்தி, பெத்தவள் அப்படிங்கிறது சாமானிய விஷயம் கிடையாது. அம்மாக்குன்னா போய் கர்மாக்கள் எல்லாம் பண்ணிட்டு வரலாம். பட் இவள் வந்துட்டு அப்பாக்கு அப்படின்னு என்ன ஆனாலும் போகக்கூடாது. குடும்பத்தை விட்டு வந்தது வந்தது தான். எந்த ஒரு நல்ல காரியங்களும் கெடுதல் காரியங்களுக்கும் அவர் போகக்கூடாது. ஏன்னா சன்னியாசி ஆயிட்டார் இல்லையா, அதனால எந்த ஒரு ஈடுபாடுமே அவருக்கு அதில் படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. தர்ம சாஸ்திரங்கள் அந்த மாதிரி தான் சொல்கிறது. ஸோ அதனால அந்த வேதங்கள் அனைத்தும் ரொம்ப அழகாக படிச்சிருக்காராம் அவர் சின்ன வயசுலேருந்தே. மேபி இதனால தான் அவரை அறியாமல் அவர் எல்லாத்தையும் படித்து வந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் எல்லாருக்குமே தோன்றது. ஸோ ஆண்டவன் புண்ணியத்தில் அவர் இன்னும் ரொம்ப இவரை மாதிரியே 90 வயசு 100 வயசு வரைக்கும் இவாளை மாதிரி நன்னா இருந்துக்கிண்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிண்டு தெய்வத்தோட தெய்வமாக எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிக்கிண்டு ரொம்ப நன்னா அவர் இருக்கணும். அவருக்கு நம்ம அவரை ஆசீர்வாதம் பண்ண முடியாது, அவருக்காக நம்ம நன்னா வேண்டிக்கலாம். தெய்வம் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணட்டும். காமாட்சி தேவி அவள் கூட இருந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவர் பக்கத்திலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். நம்மளுடைய குடும்பங்களெல்லாம் சுபிக்ஷமாக நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவரை வேண்டிக்கலாம். அவருடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். தெய்வத்தோடு தெய்வமாக அவர் அழகாக ஒருங்கி போய்க்கின்னு இருக்கார் இப்போ. ஸோ அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா எல்லாருக்கும் புண்ணியம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய் சங்கர.